வணக்கம் அன்பார்ந்த manthratv channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜெயம சந்திரமௌலி ஜோதிட பதிவு. விருச்சிக லக்ன அன்பர்களுக்காக பத்து நாட்களுக்கான புதன் கிரகத்தினுடைய பலன். விருச்சிக லக்னத்திற்கு பத்தாம் இடமானது சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியில புதன் வந்து மக நட்சத்திரத்துல என்ட்ரி ஆகி செப்டம்பர் நாலாம் தேதி முதல் செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரை பத்து நாட்கள்ல கொடுக்கக்கூடிய பலனை இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். புதன் வந்து நமக்கு எட்டாம் வீட்டுக்கு அதிபதி, பதினோராம் வீட்டுக்கு அதிபதி. எட்டாம் வீடு என்பது எதிர்பாராத சில நன்மைகள் அதிர்ஷ்டத்தை குறித்தாலும் கடின உழைப்பை குறிக்கிறது. கஷ்ட நஷ்டங்கள், வலிவேதனைகள், அசம்பாவிதங்களை குறிக்கிறது. எட்டாம் இடம் என்பது திடீர் நஷ்டங்கள், திடீர் இழப்புகள். அதே மாதிரி பதினோராம் இடம் என்பது ஒரு திடீர் லாபங்களை குறிக்கிறது, எதிர்பார்த்த காரியம் நடக்கிறத குறிக்கிறது, மனசுக்கு திருப்திப்படக்கூடிய வகையில நிகழ்வுகள் நடக்கிறத குறிக்கிறது. மூத்த சகோதர சகோதரி, நண்பர்கள் உறவுகளை குறிக்கிறது. புதனுடைய நட்சத்திரமே நம்முடைய லக்னத்துல தான் இருக்குது, கேட்டை நட்சத்திரமாக. விருச்சிக லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல மீன ராசியில ரேவதி நட்சத்திரம் இருக்கு. ஒன்பதாம் இடமான கடகராசியில அதே புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம் இருக்கு. இந்த ஒன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம் என்பது மனசுக்கு சந்தோஷம் கொடுக்கறது, இறையருளை கொடுக்கறது, தர்ம காரியங்களில் ஈடுபடுறது, தர்ம சிந்தனையை குறிக்கிறது, நல்ல திறமை, நல்ல அறிவு கூர்மை, இதையெல்லாம் வளர்த்துக்கிறது சொல்லும். புதன் என்பது வித்யாகாரகன், டேலண்ட்டு, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட சாதனங்கள், கருவிகள், இதெல்லாம் நம்ம பைப்பிங் லைனு ஒர்க் பண்ணுறோமோ அதெல்லாம் புதன் சம்மந்தப்பட்டது. அப்பேற்பட்ட புதன் தொழில் ஸ்தானத்தில் வந்து உட்கார்றது நமக்கு ஒரு நன்மையை கொடுக்கும். இது சார்ந்த துறைகளில் இருக்கவங்க, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க, சாஃப்ட்வேர் லைனில் இருக்கவங்க மற்றும் அனைத்து விதமான வணிகம் ட்ரேடிங்கில் இருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பை தரும். ஆனால் கொஞ்சம் ஹார்டு ஒர்க்கை கொடுத்து செய்யும். இப்போ கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, கேது நமக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் அபிவிருத்தி நடக்கும். தொழில் வந்து நமக்கு மனசுக்கு இனிமையான வகையிலையும், பொருளை சம்பாதிக்கிற சேமிக்கிற வகையிலையும், ஒரு நல்ல அங்கீகாரத்தை கொடுக்குற வகையிலையும் வளர்ச்சி பெற செய்யும். இந்த புதனுடைய வளர்ச்சி நமக்கு நன்மையை தரும்.
அதில் நாலாம் தேதி அன்னைக்கு தொழில் பலம், அங்கீகாரம், பெருமைகள் இதெல்லாம் கிடைக்கும். அடுத்த நாள் ஐந்து ஆறு தேதிகளில் நம்முடைய முயற்சிகள் நமக்கு லாபத்தை கொடுக்கும். இப்போ அது வந்து கணவன் மனைவி உறவு சார்ந்து சில நன்மைகளை கொடுக்கும். அவங்களுக்கும் எதிர்பாளருக்கும் நன்மைகள் கொடுக்கும். ஒரு கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் பண்ணுறது, அதே போல் நமக்கு பார்ட்னர்ஷிப் சேர்ந்து செய்கிறது, இந்த விஷயங்களுக்கும் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கும் கலை சார்ந்த தொழில்நுட்பங்கள், ஒரு ஃபேன்சி ஐட்டங்கள், டெக்ஸ்டைலு இது சார்ந்து இயங்குறவங்களுக்கும் நன்மைகளை கொடுக்கும். சில பேர் ஆராய்ச்சி கூடங்களில் சயின்டிஸ்டாக பணிபுரிவாங்க, அந்த வகையிலையும் நன்மைகள் கொடுக்கும். மிகப்பெரிய ஒரு டிடெக்டிவ் சம்மந்தப்பட்டதில் இருக்கவங்க, அதில் அதிகாரிகளாக இருக்கவங்க, அடுத்த தவறுகளை கண்டுபிடிக்கிற வேலையில் இருக்கவங்க அவங்களுக்கும் சாதகமாக இருக்கும். கப்பல் துறையில் பணியாற்றுறவங்களுக்கும் சாதகமாக இருக்கும். ஃபேன்சி ஐட்டங்கள், ஆபரணங்கள், இன்டீரியர் டெக்கரேஷன், திருமணம் சார்ந்த மண்டபங்கள் இது சார்ந்து நன்மைகளை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு பகட்டான தொழில் அத்தனையுமே, ஒரு ஆடம்பரமான தொழில் அத்தனைக்குமே பலனை கொடுக்கும். அதனால் தொழில் பலம் சிறப்பாக இருக்கும். அதில் அஞ்சு ஆறு தேதிகளில் இதை கவனிக்கலாம். ஏழாம் தேதியில் அரசியலில் இருக்கவங்க, அரசு அதிகாரியாக இருக்கவங்க, இந்த வகையில் மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், பதவி கிடைக்கும். சொந்த தொழில் செய்கிறவராக இருந்தால் அந்த தொழில் பலம் அதிகரிக்கும், தொழிலில் வந்து ஒரு புகழ் கிடைக்கும். எட்டாம் தேதி அன்னைக்கு நமக்கு எதிர்பாராத சில நன்மைகள் நடக்கும். அது வந்து ஒரு பெரிய அதிர்ஷ்டமாக நமக்கு கிடைக்கும். ஒன்பதாம் தேதியும் பத்தாம் தேதியும் குழந்தைகள் வழி நமக்கு நன்மைகள் நடக்கும், குதூகலமாக இருக்கும். ஏதாவது வெளியில் பிரயாணம் போயிட்டு வர்றது, என்ஜாய் பண்ணுறது, யாரையாவது சந்திக்கிறது, தகவல் தொடர்பு பரிமாற்றங்களை பண்ணிக்கிறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். கொஞ்சம் வேலை குறைவாக இருந்தால் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு சந்தோஷமாக இருக்கும். இந்த பத்தாம் தேதி பிற்பகுதியிலையும் பதினோராம் தேதி முழுக்க நம்முடைய சிந்தனை செயல்பாடுகள், அடுத்தவர்களை உதவி கேட்கறது, இதெல்லாம் ஈஸியாக கிடைக்கும். பொருள் வரவு நன்றாக இருக்கும். நம்முடைய புகழ் அதிகரிக்கும், ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். மாணவர்களுக்கும் கல்வி பலம் அதிகரிக்கும். கமிஷன் வகையில், ஃபைனான்ஸ் வகையில் இருக்கிறவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும்.
பதினொன்றாம் பாவ ப பதினோராம் தேதி பிற்பகுதி மற்றும் பன்னெண்டாம் தேதி இதில் வந்து கொஞ்சம் ஒர்க்கு ஹார்டாக இருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில்களில் பலம் அதிகரிக்கும். இடம் வீடு சம்மந்தப்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில்கள் இதுலேயும் டெவலப்மெண்ட்டு, ரியல் எஸ்டேட்டெல்லாம் நல்லாயிருக்கும். விவசாயம் நல்லாயிருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, உறவினர்களை கவனிக்கிறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். பதிமூன்றாம் தேதி நமக்கு தொழில் பலம், அங்கீகாரம், வளர்ச்சிகள் பெருகும். அப்போ இந்த அமைப்பில் பொருளாதார ரீதியாக நன்றாக இருக்கும். உறவுகள் ரீதியாக நமக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற குரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் நடக்கிறத சரி பண்ணிடுவார். கொஞ்சம் உறவுகள் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கீழே இறங்கி இருக்கணும். அதாவது டாமினேட் பண்ணக்கூடாது, ஈகோ காட்டக்கூடாது. ஒருவருக்கொருவர் நம்ம வந்து தம்முடைய பிடிவாதங்களை நிலைநிறுத்தி பேசுகிற பேச்சுகள், செய்கைகள் கொஞ்சம் அதிருப்தியை கொடுக்கும். மற்றபடி வெளி உலகத்திற்கும் நம்முடைய தொழில் ஸ்தானத்துக்கும் பலம் கூட்டக்கூடிய ஒரு நல்ல நாட்களாக இது அமையும். இயல்பாகவே நமக்கு பணம் கொடுக்கக்கூடிய கிரகம் என்பது கேது, சுக்கிரன், சூரியன். அதெல்லாம் நமக்கு நல்ல நிலைமையில் இருக்குது. லாபஸ்தானத்துல தான் கேதுவும் சுக்கிரனும் சேருது. சூரியனும் தொழில் ஸ்தானத்துல பலமா இருக்கார். அதனால இப்ப வந்து இந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திட்டு எந்த மாதிரியான வணிகமாக இருந்தாலும், அது மேனுஃபேக்சரிங்காக இருந்தாலும் ட்ரேடிங்காக இருந்தாலும் உங்களுக்கு நல்லா வரும். சிறப்பாக இது பண்ணலாம். அதே போல் ஏஜென்சி டைப்பில் ஈடுபடுறவங்க, மீடியேட்டராக இருக்கவங்களுக்கும் சிறப்பு கொடுக்கும். குழந்தைகள் வழியில் நமக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள், பலம் எல்லாமே நல்லா இருக்கும். அர்த்தாஷ்டம சனியினுடைய பார்வை பத்தாம் இடத்திற்கு விழுந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த பார்வை ரீதியாக நமக்கு அது குருவினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறபடினாலும் அந்த பார்வையினால நமக்கு வந்து ஒர்க்கு வந்து சில நேரங்களில் வேலையாட்களை நம்பி செய்கிற வேலைகள் கொஞ்சம் தாமதப்படுமோ ஒழிய வேறு தொழிலை கெடுக்காது என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.